மருத்துவம் சார்ந்த படிப்புன்னோன்னா மாணவர்களுக்கு இன்னொரு சந்தேகம் கூட வரலாம். இதற்கும் நம்ம நீட் தேர்வு எழுதுனா மட்டும்தான் நம்ம எலிஜிபிளா அப்படிங்கிற ஒரு கேள்வி அவங்களுக்குள்ள எழும்பலாம். உங்களுடைய பதில் என்ன சார்? நீட் தேர்வு கட்டாயமா இதற்கு, இல்லை ப்ளஸ் டூ மதிப்பெண் அடிப்படையில் இதற்கான மாணவர் சேர்க்கை நடைபெறுமா?
முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டிய வித்தியாசம் இதுதான். இந்த மருத்துவம் சார்ந்த அல்லது இணை மருத்துவ படிப்புகளுக்கு நீட் தேர்வு கட்டாயம் அல்ல. ஸோ நீட் தேர்வு இல்லாமலே நீங்கள் ப்ளஸ் டூ எழுதியிருந்தாலே, ப்ளஸ் டூ எழுதியிருக்கிற அந்த ஸ்கோர் அடிப்படையில் தான் இவங்களுக்கு அட்மிஷனே நடைபெறும். ஸோ அதனால் இதற்கு நீட் தேர்வு அவசியம் இல்லை. நிறைய பேர் வந்து நான் நீட்டுக்கு அப்ளை பண்ணல, இந்த வருஷமே நான் பேராமெடிக்கல் டிகிரி அப்ளை பண்ணலாமான்னா தாராளமாக அப்ளை செய்யலாம், அதற்கு ஒன்றும் கிடையாது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இது மருத்துவம் சார்ந்த படிப்புகள்ங்கிறதுனால பொதுவாக பயாலஜி, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, அதாவது உயிரியல், வேதியியல் மற்றும் இயற்பியல் படிச்சிருக்கணும். இதுலேயும் ஒரு எக்ஸெப்ஷன் இருக்குது. நம்ம வந்து இந்த மூணு கோர்சஸ், இந்த பிஏஎஸ்எல்பி அப்படின்னு சொல்லுவோம், B Pharm, B optometry, B A S L P, இந்த மூன்று கோர்ஸுக்கு மட்டும் நீங்கள் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி படிச்சிருந்தா எலிஜிபிள். அதே சமயத்தில் மேத்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி படிச்சிருந்தாலும் எலிஜிபிள். ஸோ பயாலஜி படித்தா உங்களுக்கு இது பிஃபார்ம்லாம் கிடைக்காதுங்கிறது இல்லை. பட் பிஃபார்ம் படிக்கணும், பி ஆப்டோமெட்ரி படிக்கணும், பிஏஎஸ்எல்பி படிக்கணும்னா நீங்கள் பயாலஜி குரூப்பு ப்ளஸ் டூவில் எடுக்கலைன்னாலும் மேத்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி படிச்சிருந்தீங்கனாலும் நீங்கள் எலிஜிபிள். ஸோ இதை மட்டும் கொஞ்சம் இந்த வித்தியாசத்தை கருத்தில் கொள்ளணும். ஆனால் முக்கியமானது நீட் இதுக்கு மேண்டேட்டரி ரெக்குயர்மெண்ட் கிடையாது. ஸோ நம்ம நீட் அப்ளையே செய்யலைன்னா கூட நம்ம ப்ளஸ் டூ மதிப்பெண் அடிப்படையில் இதற்கான தேர்ச்சி நடைபெறும், இதற்கான சேர்க்கை நடைபெறும்.